Hi friends, this is Bhavani. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இந்த உலகத்தில் விலை மதிப்பு மிகவும் ஜாஸ்தியான ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஓகேவா? விலை மதிப்பு ஜாஸ்தியாக உள்ள ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மளோட ஸ்மைல். ஆக்சுவலாக நீங்கள் நிறைய பேரை மீட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர்லாம் எந்த மாதிரி இருப்பாங்க, இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் உருன்னு இருக்கான், காசு கொடுத்தாதான் சிரிப்பான் போல. ஸோ அந்த மாதிரி தாட் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் லைக் அந்த மாதிரி ஒரு சிலரை நீங்கள் பாருங்களேன். உங்களுக்கு அப்படி ஒரு சிலரை மீட் பண்ணும்போது நீங்கள் ஒரு நல்ல ஜாலி மூடாக இருந்தால் கூட அவங்கள நம்ம அந்த மாதிரி மீட் பண்ணும்போது நமக்கு எப்படி ஃபீல் ஆகும்? ஸோ வந்து அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மூடே வந்து ஸ்பாயில் ஆன மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச அளவு சிரித்த முகமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கான், சிரிச்ச மூஞ்சி லூஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டுக்கு உங்களை கொண்டு போகிற மாதிரி உங்களுக்கே அதோட லிமிட் தெரியும். லைக் ஒருத்தங்க கிட்ட ஐ டு ஐ கான்டாக்ட் வைப்போம், கரெக்டாக? லைக் அவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணும்போதும் அவங்களோட ப்ராப்ளத்தை ஒன்று சொல்லும் போதும் நம்ம அவங்க கிட்ட ஒரு ஐ டு ஐ கான்டாக்ட் வச்சு லைக் கண்ணால் சிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி சிரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், கரெக்டாக? அது வந்து ஒரு மகத்துவமான கலை. இப்போ எல்லாருக்கும் கடவுள் வந்து அதை கொடுக்கறதில்ல. அதாவது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது யாரால மட்டும்தான் முடியும்? மனிதர்களால் மட்டும்தான் முடியும். ஸோ நமக்கு மட்டுமே கடவுள் கொடுத்த அந்த கிஃப்டில் முக்கியமான உணர்ச்சி அது என்னன்னு பார்த்தோம்னா அந்த சிரிப்பு. லைக் எக்ஸாம்பிள், நம்ம ஒருத்தங்க கிட்ட போயிட்டு சிரித்து ஒரு விஷயத்தை நம்ம அப்ரோச் பண்ணும்போது, அதாவது ரொம்ப இல்லை, ஒரு அதுக்குன்னு ஒரு லிமிட் நமக்கு தெரியும், கரெக்டாக? அந்த மாதிரி நம்ம அவங்க கிட்ட ஒரு விஷயத்த நம்ம அப்ரோச் பண்ணும்போது அவங்க ஒரு நார்மல் மூடுக்கு இருந்தாலும், லைக் அவங்க ஒரு ஏதாவது ஒரு டென்ஷன் அந்த மாதிரி ஒரு மூடில் கூட அவங்க இருக்கலாம், கரெக்டாக? ஆனால் நம்ம வந்து அவங்க கிட்ட பேசுகிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த சிரித்த முகமாக நம்ம அவங்கள நம்ம அப்ரோச் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம மேலே இன்னும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வரும். அதே சமயத்தில் அவங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கும் அவங்க ஒரு நார்மலான ஒரு நெக்ஸ்ட் மூவுக்கு போகிறதுக்கும் ஒரு நல்ல சான்ஸாக அமையும். இப்போ கோவமாக போயிட்டு ஒருத்தங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி அவங்க ஒரு மூடே ஸ்பாயிலில் இருப்பாங்க.
இல்லை சிரிச்ச முகமாகவே அவங்க நல்லா ஒரு ஜாலியான மூடில் இருந்தால் கூட நீங்கள் கோவமாக ஒரு சில விஷயத்தை அப்ரோச் பண்ணும்போது அவங்களோட மூடு என்னதாயிடுனா ஸ்பாயில் ஆகிடும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி மட்டும் நடந்துக்காதீங்க. முடிஞ்ச அளவு சிரித்த மாதிரி நடந்துக்கோங்க. இப்போ நம்ம சிரித்த முகத்தோட, அதாவது சிரிப்பு அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு, அவங்களையும் ஒரு நம்ம சுற்றி இருக்கிற உறவுகளையும் ஒரு நல்ல மூடு கிரியேட் பண்ணுறதுக்கு அது உதவும். கரெக்டா? ஆனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நல்லா சிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்துங்களேன், அது நமக்கே, அதாவது காலப்போக்கில் நல்லா அந்த வாய் விட்டு சிரிச்சா நம்மளுக்கே என்ன பண்ணால் அழகு கூடுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்க, கரெக்டா? நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சிரிச்சுறதுனால. ஓகேவா? என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா வாய் விட்டு நம்ம சிரிக்கும்போது நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாம் கரெக்டாக உள்ள போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் என்னன்னா, நம்ம பிரெயின். ஸோ நம்ம பிரெயினில் எண்டோஃபின், அதாவது நம்ம சிரிக்கிறதுனால எண்டோஃபின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கிறதுனால நமக்கு சுறுசுறுப்பு என்ன ஆகும்னா ஜாஸ்தியாகும். நார்மலாக பாருங்களேன், நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு டென்ஷனோட அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஒரு கோவத்தில் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து ரிசல்ட் வந்து நீங்களை கொடுக்க முடியாது. அதாவது ஒரு டென்ஷனோட பண்ணும்போது கரெக்டாக நடக்குமா? அதே விஷயத்த ரிலாக்ஸ்டாக பொறுமையாக யோசித்து, அதாவது பெஸ்ட்டாக பண்ணணும்னு உங்கள் மனசில் ஒரு சந்தோஷமாக நீங்கள் அந்த விஷயத்தையோ அந்த செயலையோ நீங்கள் செஞ்சீங்களானாலும் அது வந்து ஒரு கரெக்டான டிசிஷனை கொடுக்கும். கரெக்டாக? ஸோ சிரிப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல மருந்து. அது நம்ம உடம்புக்கும் தேவைப்படும், நம்ம மனசுக்கும் தேவைப்படும். ஸோ சிரித்து பழகுங்க. சிரிச்சா ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டா? நல்லா சிரிக்கிறது நம்மளோட இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. ஓகேவா? அது இரத்த ஓட்டத்தை நல்லா தணிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மனசையும் ரொம்ப சந்தோஷமான நிலைக்கு மாற்றக்கூடியது. ஓகேவா? ஸோ முடிஞ்சளவு சிரித்து பழகுங்க. ஓகேவா? ஸோ சிரிப்பு என்பது ஒரு அரிய பரிசு. ஓகேவா? அது நம்ம ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிற ஒரு கலை. சரியா? ஸோ அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. சரியா? ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம மனசுக்கு நல்ல ஒரு வலிமை கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, கடுமையான நேரங்களிலும் சிரிப்பின் சக்தியை உணருங்கள். ஓகேவா? அது உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், அதே சமயத்தில் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஓகேவா? ஸோ என்ன மாதிரியே நீங்களும் சிரித்து பழகுங்க. ஓகேவா? பாய். நெக்ஸ்ட்டு ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன்.